Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால நம்ம இப்போ வந்து பார்க்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksஓட 50% ஆஃபர்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னா பார்த்துடலாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா உங்களுக்கு ரீசனபிளா கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் சாரீஸ் எல்லாமே காட்டுறேன் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து தாராளமா புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் பாருங்க. 50% ஆஃபர் 295 சாரி. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காட்டன் சாரி. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரிண்டட் டிசைன் கொடுத்த மாதிரி சாரி ஃபுல்லாவே டிசைனோடவே உங்களுக்கு வந்து வருது. ரொம்ப அழகா இருக்கு. இதுலயே ஒரு 2-3 கலர் கூட அவைலபிள் இருக்கு. 395, 295 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஒன் பை ஒன்னா நான் வந்து காட்டுறேன் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு அதுல ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ். 1195 சாரி எல்லாமே உங்களுக்கு 50% ஆஃபர். இதுல 50% ஆஃபர்ல தான் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க ஒவ்வொன்றுமே. பாருங்க, இதெல்லாமே 295க்கு நம்ம பார்த்த சாரீஸ் தான். இதுல 2-3 கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. காட்டன் சாரி, அதுல கொடுத்துருக்கிற ஃப்ளவர் டிசைன் மாதிரி இருக்கிற பிரிண்ட் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாமே ஜஸ்ட் 295 மட்டும்தான். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. ரேட்டும் வந்து ரீசனபிளா கொடுத்துருக்காங்க. இதுலயே 2-3 கலர் அவைலபிள் இருக்கு 295க்கு. அது எல்லாமே உங்களுக்கு காட்டியிருக்கேன். பார்த்துட்டு உங்களுக்கு இதுல கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 295. இது வந்து பாத்தீங்கன்னா 350. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிஃபான் சாரி, டிஜிட்டல் பிரிண்ட்ல இருக்கிற மாதிரியான ஒரு சிஃபான் சாரி. ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரியுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர்வா அழகா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸுமே. பாருங்க, இதெல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா MRP 750னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 395 அந்த ரேஞ்ச் தான் உங்களுக்கு வந்து வருதுங்க. ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. சாஃப்ட் காட்டன் மாதிரியான சிஃபான் மாதிரியான இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து தாராளமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ரீசனபிளான ரேட் தான். பாருங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் இதுல வந்து கலர்ஸ் எல்லாம் கிடைக்காதுங்க. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா 50% ஆஃபர் கிளியரன்ஸ் சேலு. ஒவ்வொரு சாரீலையும் டிசைன்ஸ்லயும் இப்போ சிங்கிள் சிங்கிள் பீஸா இருக்கிறது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர் ரேட்டுக்கு வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த சாரியும் 395, இதுவும் நல்லா 395. பிங்க் வித் கிரீன் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்ப அழகா சூப்பரா இருக்குதுங்க சாரி. பாருங்க, இதெல்லாமே நல்ல ஒரு ஷிஃபான் சாரி, டபுள் சைடு பார்டரோட உங்களுக்கு வந்து வருது. இது பாருங்க, இதோட ரேட் 350 தான் சரிங்களா. இதோட ரேட் வந்து உங்களுக்கு 350 தான் வருது. இதோட ரேட்டும் உங்களுக்கு 350ங்க. 700 சாரி 350, 750 சாரி 395 அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ரேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். ரேட் வந்து பாத்தீங்கன்னா பெஸ்டா இருக்கும். 375, 395 அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்ல தான் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஒவ்வொன்றும் காட்டுற பாருங்க. இந்த கிரீன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. இந்த saree பாக்குறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து நான் காட்டுறேங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 350 மட்டும்தாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். 350க்கு எவ்வளோ ஒரு அழகா ஒர்த்தா வந்து கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு இந்த saree. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காட்டன் saree மாதிரி கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. இதுவும் 50% ஆஃபர் தான் உங்களுக்கு. இதோட ரேட்டு 295. ஸ்டார்டிங்ல உங்களுக்கு வந்து காட்டினேன் இல்லையா, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இது. சரிங்களா? ஸ்டார்டிங்ல உங்களுக்கு வந்து காட்டியிருந்தேன் நானு. இதுலயே வந்து ஒரு 2-3 கலர் இருக்குங்கன்னு. அந்த காட்டன் saree தான். அதுல வந்து சாண்டில், இதாக லைட் பிங்க் இருக்குது. பார்டர் வந்து கொஞ்சம் கான்ட்ராஸ்டா உங்களுக்கு வரும். saree வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது மோர் தென் ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். பாருங்க, இதெல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 295. நிறைய கலெக்ஷன்ஸ் அதுலயே வந்து வச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்குமே ரொம்ப சூப்பரா இருக்குதுங்க. பாருங்க, பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க தாராளமா வந்து எடுத்துக்கோங்க. அழகான கலெக்ஷன்ஸ் தான் இது. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். சாஃப்டான சாரீங்க, ரொம்ப சாஃப்டா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு ஜஸ்ட் 295 மட்டும்தான். அவ்வளோ ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாருங்க, பேரட் டிசைன் எல்லாம் போட்டிருக்கு. முந்தி வந்து பாத்தீங்கன்னா முந்தி போர்ஷன் வந்து எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இதுவும் வந்து 495ங்க. உங்களுக்கு வந்து ஒரு டோலா சில்க் ஃபேப்ரிக் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே ரொம்ப சாஃப்டா இருக்கு. அழகான கலெக்ஷன்ஸ் தான் இது. இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். மோர் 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 தென் ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான். அவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்கங்க. ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு 595ல கொடுத்துருக்காங்க. 595க்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க எடுக்கணும் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். இது வந்து 895 ரூபாய். உங்களுக்கு நல்ல ஒரு காட்டன் சாரீங்க. காட்டன் saree தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸும். ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 795 மட்டும்தாங்க. ரொம்ப அழகா இருக்கு இது பாருங்க. சாண்டில் வித் ப்ளூ. இதெல்லாம் பார்டர்லெஸ் saree. இப்ப பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 25% ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இதுல 2 பீஸ் காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து 1999 போட்டிருக்கு. இதுல இருந்து 25% ஆஃபர்ல தான் உங்களுக்கு வந்து வருங்க. பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப சூப்பரா இருக்குங்க கலெக்ஷன்ஸ். ரேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ரீசனபிளா தான் கொடுத்துருக்குறாங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதோட ரேட் பார்க்கலாமா? உங்களுக்கு ஜஸ்ட் வந்து 395 மட்டும்தான். 50% ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டே இருக்காங்கங்க. மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதுவும் 50% ஆஃபர் தான். 1790 ரூபா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 50% ஆஃபர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 700 அந்த ரேஞ்ச் வர மாதிரி இருக்கும். இந்த கிரீன் வித் பிங்க் பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருந்துச்சு. இதோட ரேட் என்னன்னு பாத்திரலாம். நிறைய கஸ்டமர் வந்து பார்த்துட்டு இருந்தாங்கங்க. உங்களுக்கு 945, இதுல இருந்து 25% ஆஃபர் இருக்குங்க. அந்த ரேட்ல இருந்து உங்களுக்கு 25% ஆஃபர் உங்களுக்கு வந்து வரும். ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு. கலெக்ஷன்ஸும் நல்லா இருக்கு, ரேட்டும் ரீசனபிளா இருக்கு. அழகழகான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து கிரீன் வித் கிரே. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 895 வருதுங்க. உங்களுக்கு வந்து கிரீன் வித் பெப்சி ப்ளூ கலர்ல உங்களுக்கு பல்லு பிளவுஸ் வர மாதிரியான கலெக்ஷன்ஸ். இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. வந்து பாத்தீங்கன்னா ரேட் வந்து அவ்வளோ ஒரு ரீசனபிளான ரேட்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 595. உங்களுக்கு 25% ஆஃபர்ல கனகாம்பர கலர்ல உங்களுக்கு வந்து saree வருது. ஆக்சுவலி உங்களுக்கு நான் வந்து கொடுத்துருக்கேன். எவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ல இருக்குதோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் காட்டியிருக்கேங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். தொடர்ந்து நம்ம பேஜையும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கு, ரேட்டும் ரீசனபிளா இருக்கு. இது வந்து 1125, நேவி ப்ளூ கலர்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ். ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தாங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே இந்த வீடியோ லென்த்தா இருந்தாலும் உங்களுக்கு மோஸ்ட்லி ஓவராலா எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு நான் காட்டிட்டேன். இது 325 கேரளா saree. உங்களுக்கு எம்ப்ராய்டிங் மாதிரி உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் வந்து முந்தியில வருது. ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலா இந்த saree பார்த்துட்டோம். இனி நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.